இது வந்து வெறும் கேலண்டர் மட்டும் இல்லைங்க, இதில் எல்லா விஷயமும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான நுணுக்கங்கள் இருக்குங்க. அதுக்கப்புறமா மழை பொழிவின் பொழுது செய்ய வேண்டியவை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க இந்த கேலண்டரில். தென்னை மரம் காய் காய்க்கிறதுக்கு என்ன செய்யணும், பஞ்சகவ்யம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது இந்த கேலண்டரில் இருக்குது. அன்பு நண்பர்களே, ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தமிழர் வேளாண் நாட்காட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. என்னங்க ஐயாயிரம் வருஷம் சொன்னோன்னு யோசிக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி ஒன்றுக்கான நாள்காட்டி தாங்க. களி ஆண்டு பிரகாரம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணாவது வருஷம். கிறிஸ்துவ முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபதுங்க. முஸ்லீம்கள் முறைப்படி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று, இஸ்லாமிய முறைப்படி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று, கலியாண்டு பிரகாரம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு. தமிழர் வேளாண் நாட்காட்டி தயார். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நூற்றி முப்பது ரூபாய் மட்டுமே. Nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலிமா நீங்கள் இந்த நாட்காட்டியை வாங்கிக்கலாம். இந்த நாட்காட்டியில் என்ன சிறப்புன்னா, இந்த நாட்காட்டி சித்திரை மாதத்தில் ஆரம்பிக்கும், பங்குனி மாதம் முடியும். ரெண்டாயிரத்தி இருபது சித்திரையில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பங்குனியில் முடியுங்க. அப்புறமா ஆங்கிலத்தில் ரொம்ப சின்னதாக இருக்கும், தமிழில் நல்லா பெருசாக இருக்கும். நமக்கெல்லாம் இந்த தமிழோட எழுத்துக்கள் பொதுவாக யாருக்குமே தெரியாது. இதை நீங்கள் வீட்டில் வாங்கி மாட்டி வச்சுருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகள்லாம் பெரியவங்கள்லாம் பார்த்துட்டு, ஓ இப்படிலாம் ஒரு எழுத்து இருக்குது தமிழில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக கொட்டை எழுத்தில் இருக்கும்போது பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து வெறும் கேலண்டர் மட்டும் இல்லைங்க, இதில் எல்லா விஷயமும் இருக்குது. இது ஒரு விவசாய புக்கு. விவசாயம் புக்கு போட்டோம்னா யாரும் படிக்க மாட்டாங்கன்னு சொல்லி நண்பர் பிரபாகரன் அப்படிங்கிறவர் இனிய சேவகம் அறக்கட்டளை மூலியமாக காடுவெட்டி கிராமம், அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த பிரபாகரன் அவர்கள் புத்தகத்தை வந்து கேலண்டர் மாதிரி போட்டார். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுக்கான கேலண்டர். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான நுணுக்கங்கள் இருக்குங்க. ஒன்று பட்டம், ரெண்டு பருவம், மூன்று விதை நுட்பம், நான்கு இடுபொருட்கள், ஐந்து நாட்டு மாடுகள், ஆறு சந்தை நிலை மற்றும் உற்பத்தி யுக்தி, ஏழு மதிப்பு கூட்டல்னு ஏழு விதமான நுட்பங்களை இவர் இந்த கேலண்டரில் கொடுத்துருக்காரு, நாட்காட்டியில் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நாளில் ஒவ்வொரு மாதமும் எந்த நாளில் ஏறு உழுவதற்கு எந்த நாள் சிறந்தது, எரு விடுவதற்கு எந்த நாள் சிறந்தது, விதைப்பதற்கு எந்த நாள் சிறந்தது, மாடு வாங்க எந்த நாள் சிறந்தது, கிணறு வெட்ட எந்த நாள் சிறந்ததுன்னு இந்த நாட்காட்டியில் வருங்க. விவசாயிகளுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு புக்குங்க, புத்தகங்க. இது நிறைய விஷயம் இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னு சொல்கிறேன் கேளுங்களேன். கலப்பு ஊடுபயிர் சாகுபடி சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்குது. நில வேளாண் மேலாண்மை இருக்குது. மரக்கன்றுகள் தேர்வு செய்வது எப்படிங்கிறது இருக்குது. பழ மரங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு இருக்குது. தீவன உற்பத்திக்கான மரங்கள் எது அப்படிங்கிறது இருக்குது. காகிதம் தயாரிக்க ஏற்ற மரங்கள் லிஸ்ட் இருக்குது.
அதுக்கப்புறமா மழை பொழிவின் பொழுது செய்ய வேண்டியவை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க இந்த கேலண்டரில். அடுத்தது கேவிகே எனும் வேளாண் அறிவியல் மையம், அது சம்பந்தமான விளக்கங்கள், மண்ணுக்கேற்ற மரங்கள் அப்படின்னா என்ன, பூச்சி விரட்டி தயாரிக்கும் முறை, விறகுக்கான மரங்கள், பெரிய வகை மரங்கள், தீக்குச்சி பயன்பாட்டுக்கான மரங்கள், பஞ்சகவ்யம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது இந்த கேலண்டரில் இருக்குது. சிறுதானியங்களின் பயன்பாடுகள், வேப்பங்கொட்டை கரைசல் எப்படி செய்கிறது, பழக்காடி தயாரிக்கும் முறை, விதை எடுக்கும் முறை, விதை அதிக வருடம் பாதுகாக்கும் முறை, நூற்றி பத்து முதல் நூற்றி இருபது நாள் நெல்லை வந்து எப்படி வந்து பராமரிக்கிறது, அதுக்கான அட்டவணை. அடுத்தது முந்திரி சாகுபடி மற்றும் பராமரிப்பு, தேமோர் கரைசல் தயாரிப்பு மற்றும் பயன்கள், மீன் அமிலம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிற முறை. அதுக்கப்புறமா ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மழை கணிப்பு முறை, கார்போட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உழவரின் அனுபவ அறிவு, இலை கரைசல் வளர்ச்சி ஊக்கி தயாரிக்கும் முறை, தாவரச்சத்து பயன் அட்டவணை, தாவரம் சத்து பயன் அப்படின்னு ஒரு அட்டவணை, தென்னை மரம் காய் காய்க்கிறதுக்கு என்ன செய்யணும், ஜீவாமிர்தம் எப்படி தயாரிக்கணும், மிளகாய் தோட்டத்தில் பல பயிர் சாகுபடி எப்படி பண்ணுறதுன்னு நான் சொன்ன எல்லா விஷயங்களும் இந்த ஒரே ஒரு கேலண்டர் இருக்குங்க. இதன் விலை நூற்றி முப்பது ரூபாய். இந்த கேலண்டர் உங்களுக்கு வேணும்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கொரியர் வருங்க, வாங்கி பயன்படுத்திக்கிங்க. கோயம்புத்தூர் இருக்கிறவங்க இந்த கேலண்டர் நேரில் வேணும்னா ஆர்எஸ்புரத்தில் காந்தி பார்க்கு ஆப்போசிட்டில் அம்மி தற்சார்பு சந்தையில் நேரடியாக நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தமிழ் கேலண்டர் வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். வாழ்க தமிழ். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். மேலும் விவரங்களுக்கு double nine double four double two one double zero seven அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நன்கொடை கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க கூகுள் பேவில் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் நன்கொடை கொடுத்தா அது எனக்கு வந்து சேரும். YouTube channel healer Bhaskar subscribe பண்ணுங்கள். டெலிகிராமில் அட் ஐஎம் ஹீலர் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. இதில் ரெகுலராக இருங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். அடுத்தது யாராக இருந்தாலும் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு request, one stone nine mango at Gmail dot காமுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா நான் ரீசெண்டாக எழுதின ஒன்பது கட்டுரைகள் வருங்க. தயவுசெய்து எல்லாருமே படிங்க, ஒரு முறை வாசிங்க. வாசித்து முடிச்சுட்டு அதில் இருக்கிற வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு சந்தேகம் இருந்தால் healer Bhaskar at Gmail dot காமுக்கு mail அனுப்பிச்சிங்கன்னா நேரடியாக பதில் சொல்லுவேங்க. நம்ம நிறையா சமுதாய பணி செய்ய வேண்டியது இருக்குது. வாங்க இணைந்து செய்வோம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர், தமிழர் வேளாண் நாட்காட்டி.